என்ன புல்லு இருக்கு மேஞ்சான அந்த மாடு சும்மா நிமிர்ந்தாலே அலையுது. எவனும் புல்லு அறுத்து கொண்டு போடுவோம், வாய் நிறைய அள்ளி சவைக்கலாம்னு அலையுது. அதுக்கு எவன் இருக்க ஆவி நல்ல புல்லு இருக்கிற இடத்துல விட்டா மேய வேண்டியதால யார் என்ன பழக்கம் விடுதான்னு நிமிர்ந்து நின்னு கேட்க வேண்டியது. கேட்டு நான் கூட போறேன், மேயதுக்கு உண்டான வழியை காணு. சும்மா நிமிர்ந்தாலே நின்னு கள்ள மாடு மேய்ச்சிக்கிட்டு அலையுது. மேயுத மாடு நக்குத மாதிரி கடிச்சு அந்த கதையா இருக்குது. கால மாடல மேய்தான் பாரு, எங்க எவன முட்டலான்னு போய் எப்படி முறைச்சுக்கிட்டு நிக்காரு முறைச்சிக்கிட்டு.
என்ன கோபாலு மாடு மேயுதா? மாடு குட்டி எங்க மேயுதுங்க? கூல வீட்டுல காலையில இருந்து பத்திட்டு வந்து அதிகாலையில நீ பத்திட்டேன். சரி வெயில் ரொம்ப அடிக்க அந்த யாரை போல பத்திட்டு வந்தா சரி மேயமேன்னு பத்திட்டு வந்தா அது என்ன அலால படுத்து திருநோல படுத்துது. ஒரு இடம் குனிஞ்சு மேய மாட்டேங்குது. எங்கடா புல்லு நிறைய இருக்கு, வாய் நிறைய அழுகி சவைக்கான. அதுக்கு எங்க போவ? அதான் நீங்க நீங்க தூரத்துல நின்னு பார்த்து நீ நின்ன மாதிரி இருந்துச்சு. சரி வாண்ட பத்தி கொண்டு விடுவாம சரி பச்சையா இருக்குங்களே மேயின்னு பார்த்தா ஒரு இடம் குனிய மாட்டேங்குது. திரும்ப திரும்ப தான் முழிக்கு. எதுக்குதான் அப்படி முழிக்கினே தெரியல. செட்டி உட்காருன்னு பார்த்தா உட்காரையும் விட மாட்டேங்குது, ஒண்ணு செய்ய விட மாட்டேங்குது. இதை பத்தி மிக்க நாலு கதையை பத்தி பேசுவான்.
ஏன் மாடு அது பாட்டு நிற்கும். என் மாடு எங்க விட்டாலும் விட்ட இடத்த விட்டு நவலாது. புல்லு இருக்கோ இல்லையா சும்மா குனிஞ்சிட்டே நிற்கும். அடிக்கு பயந்து இந்த மாடு கேட்க விளையாடுற ஒண்ணுக்கு ஆகாது. பற பறன்னு வருது. ஒரு இடம் நின்று மேய மாட்டேங்குது. ஏன் மாட்டி அங்க அங்கன்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டு அலையுது. சிறதான் படுத்துது. இந்த வாரம் சச்சு இந்த பொழுது ஆளனா காணும். புருஷனே வரதெல்லாம் புருஷனையும் காணும். வீட்டுல என்னெல்லாம் செய்தாலும் தெரியல போய்.
கோபாலு மாரத்தி வயல் விட்டுருக்கால அவளுக்கு தெரியுமா தெரியாதா? உன் மட்டும் வயல் விட்டு மேய்க்க வயல் போனா பச்சை பச்சை இருக்க தண்ணி வச்சு இருக்காப்ல ஆடு மாட்டு புல்லு வந்து என் மட்டும் மேய்க்க அவளை எங்க அவன் வந்து சண்டை தானே சண்டை போடுறான். அவன்
அதெல்லாம் யானை சண்டப்படாத அந்த அக்கா. அந்த அக்கா நேத்து என்ன சொல்லிச்சு, கோபால மாட்டுக்கு யாரோ வரணும் இல்ல ஏன் வயல் விட்டு மேய்ச்சிக்க, நான் தான் விட்டு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
நேத்து மாரத்தி வீட்டுல என்ன சண்டைன்னு தெரியல, என்ன பொருள் காணும்னு தெரியல. ஏதோ அவ புருஷன் காணும் காணும் இவட்டு போட்டு சண்டை போட்டு வந்தான். இவன் அங்கதாச்சும் அங்கதாச்சும் பாரு பாருங்க. என்னமோ தெரியல, இவளுக்கு வர வரப்பு மறதி ஆயிட்டு போல, ஞாபகம் பத்தி ரொம்ப உண்டு போல. வச்ச பல்லு எங்க வச்சுன்னு தெரியாம ஆயிவா போல இவ மாரத்தி.
காடு பூரா காந்தி கிடக்கு, ஒரு இடம் புல்லு இல்ல. ஆனா மாடு தேக்க வயல்ல பாரு எல்லா இடமும் புல்லு இருக்கு. எல்லா இடம் தண்ணி பாய்க்கும் போல மாடு மாடு தேக்க கிணத்துல நல்ல தண்ணி இருக்கும் போல, செழிப்பா இருக்கும் போல. அதான் எல்லா இடமும் தண்ணி பாய்ச்சி போடுது. எல்லா இடம் பச்சை பச்சைன்னு இருக்கா. மழை பெஞ்சு செழிச்ச மாதிரி அப்படி பச்சை பச்சைன்னு நடக்க எல்லா இடமும்.
ஏன்னா அவ ஒரே ஆள் ஆடு மாடு உள்ள கூட சம்மதிக்க மாட்டால. வரத்து மெத்துல துரபத்துங்க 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 ஏன் ஆடு மாடு மேய் நான் அதுதான் தண்ணி வச்சு வச்சிருக்கேன். கோடையெல்லாம் மேய்க்கணும்னு வச்சிருக்க வச்சிருக்கேன் போல. நான் நீ நடுவயல் விட்டு மேய்க்கல, நானே ஆட்டை வந்து பத்திட்டு தான் வாரம் நேரம் வேற ஆயிட்டேன். வந்த செய்து என்ன ஆடுவா அவட்ட வா கொடுத்து பேச முடியாது மனுஷன். அப்படிலாம் அப்படி சத்தம் போட்டு.
ஏன் அதெல்லாம் அந்த அக்கா ஒண்ணும் சொல்லாது. ஏன் கூட நின்று விளையாட மேட்ச் இருந்து அந்த அக்கா வச்சு ஆட்டை பாத்துக்கலாம் நான் வீட்டு போயிட்டு சொல்லிட்டு இருக்கு. அந்த அக்கா ஆடுதான் அங்க இங்க பூரா இடம் மேய்ச்சி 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 அலையுது. நம்ம ஆடுகிட்டே மேய்ச்சி நம்ம ஆடு நின்று இடத்த நிக்க. அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது. வந்தா பேசிக்கலாம்.
என்னமோ நீ சொல்லுதான் நானும் பத்தி ஒண்ணு விட்டுட்டேன். ஆளுக்கு முன்ன முன்ன யோசிக்காம இருக்காதா இல்லையா, புருஷன் இருக்கானா இல்லையா, நானும் ஒண்ணும் யோசிக்கல, ஒண்ணும் கேட்கவும் இல்ல. நீ நிக்கிற பத்தி ஒண்ணு விட்டுட்டேன் பயப்படாம. அவ வந்து செய்து நான் ஆள அப்புறம் என்னதான் சொல்ல போறமோ தெரியல. தெரிஞ்ச நேரத்துல வந்துடால வரக்கூடிய நேரம் தான். சரி பாப்போம், வந்தா என்ன பேசுன்னு கேட்போம்.
என் பாவி மட்டும் ரெண்டு பேரும் நடு வயல விட்டு மேய்க்கல. மனசாட்சி இருக்கவங்க எல்லாம் எனக்கு ஆடு மாடு இருக்கு, என் ஆடு மாடு மேயில எப்படி தண்ணி பாய்ச்சி வச்சிருக்கேன், வேற பரு ஒண்ணு போடாம இப்படி நடு வயல விட்டு மேய்க்க உனக்கு கண்ணு பொறையிலே இருக்கு பொறையில ஒரு ரெண்டு பேத்துக்கு ஒரு வாரம் மட்டும் மேய்ச்சானா வயல விட்டு தூர பத்தி தூர விட்டு மேய்ச்சானா காடா இல்ல அங்க கொண்டு மேய்க்க காடு காடு இல்லாத மாதிரி போங்களா அப்படி அங்க தள்ளி போய் மேய்ங்களா இங்கே விட்டு மேய்ச்சிட்டு இருக்கல நல்லா ஆம்பளை நீ ரெண்டு பேரும்.
என்ன மாத்தியாக்கா நீ இப்படி சொல்லுத? நேத்து என் வீட்டுக்கு வந்திருக்கும் போது ஏன் கோபாலு வா மாட்டுக்கு இறையில ஒண்ணுல ஏன் வயலை விட்டு மேய்ச்சிக்கா, நான் பூரா இடம் தண்ணி பாய்ச்சி போட்டுருக்கேன், ஏன் மூணு ஆடு எத்தனை இடம் வந்து மேயும், நீ வந்து மேய்ச்சிக்கா அப்படின்னு சொன்னியாக்கா நேத்து. அதனால இன்னைக்கு கொண்டு வந்த மாட்டேன் இல்ல, நான் என்னைக்கு உன் வயல வந்து கட்டியிருக்கேன். என்னக்கா நீ இப்படி பேசுற? சரி நீ சொன்னாலும் நான் கொண்டு விட்டு விட்ட மாட்டேன்.
ஏல நான் எப்பவுமே உன்ட்ட சொன்னேன் என் வயல விட்டு மேயின்னு சும்மா இல்லாத சொல்லிட்டு ஏன்னா உன் ஆடு மாடு மேயின்னு என் தள்ளி மிளகா வைக்கிற மிளகா. நான் எப்பவுமே வீட்டுக்கு வந்தேன் சும்மா இல்லாத சொல்லிட்டு இல்லாத நானே ஏன் மாடு விட்டுக்கிட்டு யாரா இல்ல ஒண்ணு இல்ல சும்மா தண்ணி பாய்ச்சி போட்டு நானே தரிசி நினைச்சு தலையில ஒரு வருஷம் ஒண்ணும் பண்ணாம ஏன் மாட்டோன்னு மேய்க்கணும் ஏன் மாட்டேன் நல்லா சொல்லுதானே கதை ஏக்கானா பேசுறானே ஏக்கானா.
அது எப்படிக்கா நீ சொல்லாம வயல்ல கொண்டு நான் விடுவேன்? ஆஹ் அடுத்த ஆள் வயல நான் நம்ம மாரத்துக்கான்னு சொல்லி நம்ம மாரத்துக்கு வயல்ல அங்க கொண்டு விட்டேன். உனக்கு வர ரொம்ப ஞாபகம் மறதி ஆயிட்டா நீ இப்படி எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்க. சொன்னதே மறந்துட்டு பத்தியா? என்னக்கா நீ இப்படி மறக்கலாமா?
அவன் தான் சின்ன பையன் தெரியாம மாட்டை கொண்டு விட்டுட்டான். நீ பெரிய மனுஷனே, உனக்கு அறிவு இல்ல, உனக்கு அறிவு தலை தான் நினைச்சு மண்டையில முடிதான் இருக்கா, மூளை இல்ல, ஒண்ணு இல்ல. ஒரு பெரிய மனுஷன் மனித வேலையை தானே ஒரு மந்த ஆட்டை கொண்டு என் வயல வந்து பத்தி விட்டுருக்கேன். வயல கொண்டு எவன் இப்படி சம்மதிப்பா, எவன் சம்மதிப்பா? அதுக்கு நான் தண்ணி வச்சிருக்கேன். நீ மாட்டை கொண்டு மேய்க்கிறது, ஆட்டை கொண்டு மேய்க்கிறது, என் வயதான் கிடைச்சோ தூர பத்து ஆட்டை மாட்டேங்க. இப்ப நடக்குது வேற உனக்கு.
ஏன் அங்கே தள்ளி தான் நின்னா நான் கோவாலுங்கன்னு மாடு வச்சிட்டு இருக்கானே. சரி ஒத்தையதான இருக்கா, நம்மளும் ஒத்தையதான இருக்கோம், கிட்ட போய் பழக்கம் விட்டுட்டு இருப்பாங்க. அங்கே வந்து பத்தி கொண்டு விட்டான். உன் வயல இந்த பக்கமா வந்துருக்கும் தானே, தெரியாம விட்டுட்டான் வயல. நானும் தூர பத்தி தான் இருக்கு, சண்டை படாத சும்மா இருப்பா.
இல்ல ஒரு பெரிய மனுஷனாய ஒரு பெரிய மனுஷன் வெக்கலாம் வெளியே சொல்லிட்டாலே வேற பெரிய மனுஷன். காடுபுறம் காஞ்சி இருக்கு, இங்க பச்சையா இருக்கு, அப்ப எவன் வயலா தானே இருக்கும். தண்ணி வைக்கிறது பச்சையா இருக்கும். உனக்கு ஏன் மண்டையில அறிவு இல்ல? கூட கொண்டு விட்டுட்டு இப்ப துரபத்த துரபத்தாங்க என் வயப்புறம் மேய்ச்சி போச்சு. இதுக்கு யார் எனக்கு தருவா? பணம் யார் தருவா? உன் இஷ்டத்துக்கு வந்து மேய்ச்சிட்டு போறேன். நான் வேற பருவம் ஒண்ணு பண்ணாம தண்ணி பாய்ச்சி போட்டுருக்கேன். என் ஆடு மாட்டுக்கா நீ வலியாம வந்து மேய்ச்சிட்டு போற, வலியாம வந்து.
கோபால் அவ என்ன என்ன கேள்வியெல்லாம் கேட்டா பாருல, ஒரு பெரிய மனுஷன் கூட பாராம வாய்க்கு வந்தாலும் பேசிட்டு இருக்கு, நீ உம்மட்டு வாய மூடிட்டு இருக்கு. நீ தானே சொன்ன மாரத்தியக்கா மாரத்தியக்கா வைக்க சொன்னா மாரத்தியக்கா வைக்க சொன்னா அவ மாரத்தியக்கா இப்ப வாய்க்கு வந்தாலும் கேட்கா, நீ கேளு உம்மட்டு வாய மூடிட்டு நிக்கிய இல்ல ஒரு மணியனால
மாரத்தேக்கா என் வீட்டுல இருந்து என் மாட்டு யாரெல்லாம் தான் அவ வயல்ல உடைச்சனா ஒண்ணுமே உடைச்சனா நீ கொளுத்து பிங்கான்னு விட்டுக்கிட்டு அந்த சாக்கில உன் ஆடு மேய்ஞ்சுக்கிட்டு உன் ஆடு காடு பிளான் கொண்டு இங்க பத்தி விட்டுக்கிட்டு உள்ள கொண்டு நீ என் மேல போயிட்டு என் மேல தூர பத்திட்டு பா.
ஏ என்ன நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டு இருக்கீங்களா? நான் சொல்றது காதுல உள்ள உள்ள எப்படி நான் சொல்றது? நான் கிறுக்கி மாதிரி தெரியல என்ன பாக்குறதுக்கு. தூர பத்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ ரெண்டு மாறி மாறி பேசிட்டு இருக்க. தூர பத்தி தூர.
ஏன் சும்மா இருக்கா? என்ன நாலு புல்லு மேயுமா? அவெல்லாம் மேயு என்ன படுத்துக்கு வந்தா மேயுது. அங்க ரெண்டு இங்க ரெண்டு கடிக்கால உனக்கு எங்க குறைஞ்சு பார்த்து உன் ஆடு மாடி சேர்த்தால பாக்கம். இவெல்லாம் நல்லா ஊட்ட சாப்பிட்டு நீட்டி நிமிந்து வாரே வெயிலுக்கு பயந்து நான் இவெல்லாம் நின்னு மாத்திருக்கேன்னா செட்டி மேய்ஞ்சிட்டு போட்டோம்னு அந்த என்ன இல்ல. திரும்ப திரும்ப வந்து வராம சண்டை போட்டு கிடக்கே சண்டை நிலை என்ன பொம்பளையா இருக்கும்?
இல்ல என் வயல்ல என் ஆடு மாடு மேயுது. நான் யாரையும் பார்க்க சொல்லிட்டு போல. என் ஆடு மாடு எங்கனையும் மேயுது, எங்கனையும் மேய்ஞ்சிட்டு எப்படி வீட்டுக்கு வராது? உங்களுக்கு என்ன தேவை? ஏதோ உங்க வயல்ல விட்டு மேய்ச்ச மாதிரி கவலைப்பட்டு இருக்கீங்க. நான் ஆடு மாடு மேய்ச்சேன், ஆடு மாடு மேய்ச்சேன், ஆடு மாடு மேய்ச்சேன்னு சொல்லிட்டு இருக்கேன். என் ஆடு மாடு எவ்வளவு மேய்ச்சேன்? நானா மேய்ச்சேன்? நானா மேய்ச்சேன்? வாயில வேற ஏதாவது வந்துட போகுது வந்துரு.
சரிக்கா அந்த கதையில போட்டோம். நேத்து சந்தை போறேன்னு ஐநூறு ரூபா வந்து வாங்குறதுக்கு வந்து சில்லறை மாத்தணும்னு வந்து ஐநூறு ரூபா தந்தன மாதிரி திரும்ப என்கிட்ட தராம போயிட்டியா? உன் பணத்தை மட்டும் கொண்டு போயிட்டு என் பணத்தை எங்க அந்த ரூபாய் வெளியே எடுப்போம்.
ஏல என்னல சொல்லிட்டு இருக்க? என் வயல்ல இருந்து ஆடு மாடு தூர பத்தின ஓட்ட ஐநூறு ஆனாங்க ஐநூறு. அவன் வீட்டுக்கு நான் எப்ப வந்தேன்? இல்ல எப்ப வந்தேன்? சும்மா இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இருக்கா சரியா? ஆ என்னத்த ஒரு வயசான பொம்பளை என்னன்னா சொல்லி ஏமாத்தலாம் நினைச்சிட்டு இருக்கியால?
குப்சாமினே ஏன் குப்சாமினே கதையை கேளுங்க. நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே இருந்தேன். மாடுச்சேக்கா இப்ப ரொம்ப மறந்து போறாவ, என்ன சொல்றதா என்ன பேசுதான் எந்த பொருளை எங்க வச்சோன்னு மறந்து போகுதுன்னு சொன்னோம்ல. இப்ப பாருங்க எப்படி பேச பாருங்க. நேத்து சந்தை போகும்போது ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு போனாவா, இன்னைக்கு இல்ல சொல்ல பாருங்க வீட்டுக்கு நான் வரையில சொல்ல பாருங்க. அவ்வளவுக்குள்ள மறதி ஆயிட்டு மாட்டுக்கு வயசு ஆவாவ எல்லாம் அப்படிதான் போல ஆகும் போல.
இல்ல சும்மா இல்ல, அவ சும்மா ஆடு மாடு உங்க விட்டுங்க கோவத்துல கறி கறி பேசிட்டு இருக்கா. நீ வேற மறதி மதி சொல்லிட்டு அப்புறம் என்ன பிடிச்சி அடிச்சு போட அடிச்சு அடிச்சாலும் என் பொண்டாட்டி பட்டி என்னன்னு கேட்க மாட்டா. அப்படி ஒரு பொண்டாட்டி எனக்கு ஒரு பொண்டாட்டி. நான் எழுது பேசினா நீயே பேசுற, ரூபா கொடுத்தது தெரியாது, ரூபா வாங்கினது தெரியாது. என்ன சும்மா தெருவில் இழுத்து படாத, நீ சும்மா இல்ல நீ.
ஏக்கா நீ சும்மா இருக்கா. ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு வாங்கிட்டு போல வாங்கிட்டு போலாம் சொல்லாதக்கா. இப்படியே மறந்து போயிருப்பா. நேத்து சந்தை போனியா போகல எப்படி போறேன் போறேன்னு போனியா நேராயிட்டு நேராயிட்டு எல்லாம் கோவால் ரூபாய் தல ரூபாய் தல சொல்லி வாங்கிட்டு போனே நீ போனியா போகலையா அதை போய் சொல்லி.
ஏன்னா என்னல பேசிட்டு இருக்க? இல்ல வாண்ட பணம் வாங்கி சந்தேவி காய்கறி என் வீட்டுல குழம்பு வைக்கிற போல. அப்படியெல்லாம் நான் வேலைக்கு போகாம கிடக்கேன், அப்படியெல்லாம் வேலை செய்ய ஏலாம கிடக்கேன், என் புருஷனை வேலைக்கு ஏலாம இருக்கானோ? நீ ரூபா தான் என் குடும்பத்தை பாக்கியால. என்னமோ பேசாம பாரு. இவன்ட்ட ரூபா வாங்கி நான் போய் காய்கறி வாங்க போனா என்ன கதை இழக்காம பாரு. உன் மாட்டை தூர பத்தி போல வச்சு.
என்னக்கா நீ இப்படி பேசுன? நான் உன்னை நம்பி தானே ஐநூறு ரூபா தந்தேன், நூறு ரூபா இருநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் தந்தேன். நானே வேலைக்கு போகாம மாடு குட்டியை பத்தி தலையிறேன். சரி நீ நல்லா தெரிஞ்சாலே திடீர்னு வந்து கை செலவுக்கு வேணுங்க, அப்புறம் நம்மளும் எதா இருந்தாலும் வாங்கிடலாம் அப்படின்னு நம்பிக்கையில நான் உன்ட்ட ஐநூறு ரூபா தந்தேன். நீ எல்லாரும் இப்படி சொல்லியே வாங்கலைங்க. நேத்து ஒரு பேச்சு பேச, இன்னைக்கு ஒரு பேச்சு பேச, ஒரு நேரத்துக்கு ஒரு பேச்சு பேச போல நீ.
அப்படிதான் நேத்து என் புருஷன் என்னமோ நீ மறந்துட்ட மறந்துட்ட எங்க வச்ச எங்க வச்சேன்னு கேட்கான். என்னதுன்னு கேட்டா ரூபா தான் சொல்றான் என் புருஷன். ரூபா வாண்டதால தந்து வச்ச நீ எங்க வச்ச ரூபா எடுத்துட்டா நம்ம இப்ப சந்தைக்கு போவோம் அப்படிங்க. அவன் என்கிட்ட ரூபா தரையே இல்ல. அவன் என்னடா ரூபா தந்தா ரூபா தந்தாங்க, நீ என்னடா ரூபா வாண்ட வாங்கின வாங்கினாங்க. நல்ல ரெண்டு பேரும் நீ ஏமாத்துதேல.
சும்மா நின்னு வெட்டி கதை பேசிட்டு இருக்க. போ வீட்டுல போய் ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு வா, போ. அப்ப நான் மாடு குட்டி பாத்துட்டு பாரு, சீக்கிரம் போ. நான் மாடு குட்டி பாத்துட்டு நீ போய் ரூபாய் எடுத்துட்டு வா. ஐநூறு ரூபாய் அப்படி விட முடியுமா? வேலை இல்லாத நேரத்துல ஒரு செலவுக்கு ஆகுமே.
ஒண்ணு நான் ரூபாயே வாங்கல, நீ என்னடா வாங்கின எடுத்துட்டு இருக்காங்க. நீ என்ன தந்து வச்சிருக்க? ஏதோ வேலை செஞ்சு என்ன தந்து வச்சிருக்க மாதிரி ரூபாய்க்கு எடுத்துட்டாங்க உரிமையா. ஏதோ என்ன தந்து வச்சிருக்கான் போல பேசிட்டு இருக்க. வாயை மட்டும் பத்தியா வாயில எனக்கு வேற ஏதாவது வந்துருப்ப நான் அசிங்கமா போய் கேட்டு பத்தியா.
தாத்தா நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனா எனக்கு ஒண்ணும் தெரியல. ஏன் இப்படி சண்டை போடுறதுன்னு தெரியல. சும்மா இடையில நான் ஏன் நந்தி மாதிரி நின்னுட்டு இருக்கேன்? காடு பூரா அலைஞ்சு எங்க உட்காரலான்னு பாத்தீங்கன்னா உட்காரலான்னு பார்த்து இங்க நீங்க ரெண்டு பேரும் சண்டை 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 போட்டு கிடைக்கல. ஏன் ஆடு பச்சை புள்ள மேய்ந்தா அப்படி வயிற்று நறுக்கல, காஞ்ச புள்ள மேய்ஞ்சாலும் வயிறு நிறைய. நான் பழத்தை தூர பத்திக்கிட்டு
ரெண்டு பேரும் நல்ல சரியான உடாக்கல்ல. மாட்டை இப்ப நானும் வந்த நேரத்துல வந்து மாட்டை துரப்பத்து துரப்பத்து காத்துல கேட்க முடியாம என்ன ரூபா வாங்கினா ரூபா எடுத்துட்டா ரூபா எடுத்துட்டாங்க. சும்மா இல்லாத வச்சு பேசிட்டு இருக்கான். அப்படி இன்னே போது எங்க கடத்திலான்னு பாக்கல. மாட்டை ரெண்டு தூர பத்திட்டு வாங்க தூர இல்லாத பேசிட்டு மாடு மேய்ச்சிட்டு போறான்னு பாக்கல.
எல்லாம் என் தலை எழுத்து, என் தலை எழுத்து, தலையில அடிச்சுட்டு தான் சாவணும். சரி கை மாத்தா ரூபா கேட்டான்னு ரூபா கொடுத்தா இப்ப நானே ரூபா வாங்கலாங்க. அவ ரூபா யார்கிட்ட போய் சொல்ல அந்த கொடுமையை. இதை ஒரு ஆத்திர வசதி ஒரு ஆளுக்கு ரூபா கொடுத்து உதவுறாங்க. யாரு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு கமுக்கமா இருந்துக்கணும். ஒண்ணு அப்படிதான் இருந்துக்கணும். சும்மா பரிதாபப்பட்டு ரூபா கொடுத்தா நீ நம்மள என்ன வார்த்தை கேட்க பாரு, ரூபாயே தரலங்க அவ.
மரத்து என் மாடத்தி வயசு ஆவா அப்படிதான் ஞாபகம் மாதிரி வரும். ஆஸ்பத்திரியில பார்த்து மருந்து மாத்திரம் வாங்கி தின்னானு. இல்ல கோபால ரூபா தந்தா தந்தாங்க, நீ தரல தரலங்க நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. ஐநூறு ரூபாய் அவனு வேலை வெட்டி போகாம ஆடு மரத்தெல்லாம் மேய்க்கான். அவனு புள்ளதாச்சு வேற, திடீர்னு புள்ள வந்தாலும் பிறகு அதுக்கு வர செலவு நிறைய இருக்கு. நீ ரூபா வாங்கினா கொடுத்துறேன், ஏன் இல்ல இல்லைங்க.